Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கறி மசாலா பவுடர் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன், மட்டன், ப்ரான், நண்டுன்னு எந்த கிரேவி செஞ்சாலும் இந்த கறி மசாலாவை ஒரு ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? அதுக்கு பேனில் நாலு ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். விரல் சைஸில் அஞ்சு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கிராம்பு சேர்த்துக்கலாம். அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்டார் பூவை உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அரை ஜாதிக்காவை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கலருக்கு மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணி இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மல்லிலேருந்து நல்ல வாசனை வரணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சீரகத்துலேருந்து லைட்டாக வாசனை வரும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அஞ்சு போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் திரும்ப ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், இல்லைன்னா நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே தீஞ்சிடும். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கறி மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எல்லா நான்வெஜ் கிரேவிக்குமே சேர்க்கலாம், வெஜ் குருமாக்கெலாம் கூட சேர்க்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.